Welcome to our Jesus nursery garden. இங்கே நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா போகன் வில்லா ஸ்டாக் வந்திருக்குங்க. அதாவது போன்சாய் ட்ரீ மாதிரி வளரக்கூடிய போகன் வில்லா ஷார்ட் வெரைட்டி தாங்க நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு 10 கலர் கிட்ட நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. அதில் 5 கலர் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர், அதாவது பஞ்சு மிட்டாய் கலர்னு சொல்லக்கூடியதுங்க. இது பாருங்கள், சின்ன செடியில் எவ்வளோ பஞ்சஸாக பூ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீ ஆகாதுங்க, சும்மா சின்ன செடியாகவே தான் இருக்கும். பூ அந்தளவுக்கு பூ அதிகமாக பூக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சின்ன செடியிலே எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் அடுத்ததாக பார்க்குறது பஞ்சு மிட்டாய் கலரும் ஆரஞ்சு கலர், அதாவது pink colour and orange colour ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரே செடியிலே பூக்கக்கூடியது. பாருங்கள், கீழே ஆரஞ்சு கலர் மேலே பிங்க் கலர் ரெண்டும் ஒரே செடியிலே பூக்கக்கூடியதுங்க. இதுவும் நம்ம நர்சரி ஸ்டாக் வந்திருக்குங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். பர்பிள் கலரும் நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. பர்பிள் கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு பூ கூர்மையாக அழகாக எவ்வளோ சேஃபாக நல்லா இருக்குது பாருங்கள். பார்த்துங்க, இந்த கலரும் ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர், வெரி ரேர் வெரைட்டிங்க. போன்சாய் ட்ரீலே வெரி ரேர் கலர் இதாங்க பர்பிள் கலர். பூ எந்த அளவுக்கு அதிகமாக பூத்துருக்கு பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரெட்டுங்க. இது நம்மளுக்கு வந்திருக்க ரெட் கலருங்க. பியூர் ரெட் மெரூன் கலரில் பூக்கக்கூடிய காகித பூ வெரைட்டி. இதுவும் ஸ்டாக் வந்திருக்குங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த ஆரஞ்சு கலர் நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இந்த மாதிரி மல்டி கலர்ஸில் போகன்வில்லா காகித பூ நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட்ஸ், அழகு செடிகள் எல்லாமே நம்ம நர்சரியில் ஸ்டாக் கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள. நல்ல ஹெல்த்தி பிளான்ட்ஸாக வாங்கிக்கலாங்க. இதிலே மல்டி கலர்ஸும் இருக்குங்க. அதாவது ஒயிட் வித் பிங்க்கு பூக்கக்கூடியது, அது போன வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த பாருங்கள், இது ஒயிட் வித் பிங்க்கில் மிக்ஸ் ஆகி பூக்கக்கூடியதுங்க. இந்த பிளான்ட்டும் ஸ்டாக் வந்திருக்குங்க, அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி செடிகள் தேவைன்னா நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thanks to வாட்சிங் ஆல்.